ஏடே அப்படி
ஓஹோய். ஆ
என் மனைவியாகப்பட்ட வரணமலை அழைத்து வா என்று சொன்னனே, சென்று போய் சொன்னாயா?
ஆமாங்க. ஆ சொல்லிடுங்க.
அப்படியா?
ஆமா, அம்மா மாட்டு வண்டியில வந்துட்டே இருக்கிறாங்க.
ஏடு அம்மா வந்து கொண்டிருக்கிறதா?
ஆமாங்க.
அப்படியாக இருந்தாலும் நான் என் குல தெய்வமாக விளங்கக்கூடிய யார் அந்த ஒன்னானப்பட்ட பரமேஸ்வரன், அவரை நினைத்து நினைக்காத நாட்களே கிடையாது.
இருந்தாலும் ஆ ஓ சிவபெருமான். ஆ கிடையவே கிடையாது.
அவரை நினைத்தா மட்டும்தான் எனக்கு எல்லாம் ஜெயமாகும்.
ஆ ஓ எல்லாமே ஜெயம்.
ஆமா, அப்படிப்பட்டவர் யார் தெரியுமா?
சரி, யாரு?
நாங்க அஞ்சனைக்கு செஞ்சியா ஆண்டவனை தான் வணங்கிய அந்த சிவபெருமான். நான் பத்தடிக்கு ஒரு லிங்கம் செஞ்சு அந்த பரமேஸ்வரன் நான் வணங்க பரமக்கடவுள் யார்?
ஆகா,
அந்த சிவபெருமான். புரிந்ததா?
அப்படியாகட்டும்.
அப்படி ஏடு அஞ்சடிக்கு லிங்கம் செஞ்ச ஆண்டவனை வணங்குவேன், பத்தடிக்கு லிங்கம் செய்த பரமேஸ்வரனை வணங்குவேன்.
ஓஹோய், வணங்குவீங்க வணங்குவீங்க.
அந்த சிவபெருமான அனைதினம் பூஜை செய்வேன்.
ஆ சரி.
வியாபாரத்துக்கு போகணும், சிவனை வணங்கிய உடனே வியாபாரத்துக்கு போகணும், மனைவியை பார்க்கணும், சீக்கிரம் அழைக்க வேண்டும்.
ஆ சரிங்க. ஆ அப்படியா? அம்மா
அடடா ஏடு, அப்படி ஆகட்டும். வரல அப்படி அப்படி பாக்குற
உல்லாசநாதரே, உலகாளும் பிராணநாத,
பிரணமல.
உல்லாசநாதரே, இந்த உலகாலும் என் பிராணநாத,
ஓஹோ, அப்படி ஆகட்டும்.
என்ன ஆசை நீங்கள் கண்டு சாமி தங்கள் ஆசை நானு கண்டு மண்ணை எங்கி மனம் வாடினே
ஆகட்டும். அப்படி
எனது மன்னவா.
என் மன்ன உனது பாதம் மன்ன சரினோ
வரணமலை சுகமாக வாழ்வாய், என்று வளமாக வாழ்வாய்.
என் மன்னவ சாமியே
அப்படி ஆகட்டும். வரணமலை
மன்னா உங்க பாதமோ மன்னா சரினோ. மன்னாய மல்லிகை மலை கொண்டு மலரடி போட்டினே
அப்படி ஆகட்டுமா?
சாமி, அந்த கோங்கு மலரை கொண்டு குணமாக பணிந்தே
அப்படியா?
அடியனை எந்தனை ஆசீர்வதிப்பீரே.
சுகமாக வாழ்வாய் கண்ணே. வரணமலை நலமாக வாழ்வாய்.
என் மன்னவ சாமி
ஓஹோ, என்ன சிரிக்கிறீங்க?
வந்த மலரடி பணிந்தே
என் மனைவி பத்தி பேசுறீங்க. ஓஹோ,
மன்னவ
வரணமலை எப்படி வரவங்க எல்லாம் கூடி கூடி பேசிக்கிறாங்க. வேற
இந்த அக்காவுக்கு தூக்கமே தான். என்னங்க முன்னாடி கூட தூங்கிட்டு
நான் பேசாம இருந்தா ஆ வரணமலை எப்படி எப்படி
மன்னா, தங்களுடைய திவ்ய பாதங்களுக்கு இந்த வர்ணமலையாகப்பட்டவள் மல்லிகை முல்லை மலர்களை எல்லாம் கொண்டு வந்து தங்கள் திவ்ய பாதத்தை பணிந்தேன் மன்னா, பாதத்தை பணிந்தேன்.
பாதங்களுக்காக கொண்டு வந்து வரணமலை ஆகட்டும். என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் வரணமலை இந்த பரந்த உலகினிலே நீ எப்படி வாழ்வாய் தெரியுமா?
சரி, உலகிலே எப்படி
கண்ணே, அம்மா எந்த திருபாதம் மலர் வந்தன பூரிந்தாதாரம் என்னை வாழுவாய் வெகு காலமா. கண்ணை எந்த திருபாதமால எந்த திருபாதமால ஆஹா வந்தன புரிந்ததால வரணமலை இந்த கணவனுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றும் நலமாக வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய் இவை உலகத்தில்.
என்ன நடக்குது?
ஏங்க
ஏய்
ஏய் எப்படா
ஆமா கூப்பிடுவோம்.
வாய் இங்கே போய் உட்கார்றாங்க.
சாமி, நீங்க ஊன்னா ஒண்ணே வந்து கூப்பிடுறாங்க.
சரி, ஆமா.
ஓய், ஊன்னா ஒண்ணே ஒண்ணு ஓடி வந்து எப்படியா என் கூட்டுக்காரரு?
ஆ வரணமலை வரணமலை
தெரியுமா நல்ல
என்றும் நலமாக வாழ்ந்திருப்பாய்.
சாமி,
ஆ சரி.
நீங்க வாழ்வாய்ன்னு சொன்னீங்களே.
ஆமா, உனக்கு என்னடி குறை?
ஏங்க
உனக்கு என்ன குறை? முத்து வைடூரியம் பிறகு அதாவது விதவிதமா வண்ண வண்ண சீலை, எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம என் பொண்டாட்டிக்காக அங்க போய் வெளிநாட்டுல போய் வாங்கிட்டு வரேன். இங்கெல்லாம் வாங்குறது இல்ல. என்ன சந்தையில வாங்குற நினைக்கிறியா? கிடையாது. வெளிநாட்டு சென்று வேணுங்கிற நகை நட்டெல்லாம் என் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்து தரேன். என் வரணமலைனா வரணமலை.
ஏங்க
புதில் புதில்
நாலு பேர் இருக்கிற இடத்துல இப்படியே பண்ணுவேன்.
இல்லடி, நம்மள கூடி கூடி பேசிக்கிறாங்க.
அக்கா, என்னதான் ரெண்டு பேரும் பேசுறீங்கன்னு தெரியல. அப்படி கூடி கூடி பேசிக்கிறாங்க. அக்கா கூப்பிடு.
பாத்தியா?
என்னக்கா அப்படி இந்த பக்கம் பாருங்க.
ஏங்க வாழ்வாய்ன்னு சொன்னீங்களே, நான் எப்படி சுகமாக வாழ முடியும்?
அதனால ஆமா, ஏமா உனக்கு என்ன குறை?
மன்னா, நான் எப்படி சீரும் சிறப்பாக வாழ முடியும்?
ஏன் வாழ முடியாது?
திருமணத்தை செய்து அறுபது ஆண்டு காலம் ஆகிறது. இந்த அறுபது ஆண்டு காலத்துல மன்னா மன்னா நான் பிள்ளை இல்ல தின்னு சாதோ புழுவாக தோணுதையா.
காலத்துல என்னம்மா என்னம்மா சொல்றா? என்ன சொல்றா இவன் பொஞ்சாதி?
ஐயோ நான் பிள்ளை இல்ல
அப்படியா?
ஐயா நான் ஒன்னும் சாதோ ஐயனுக்கு இன்னைக்கு புழுவாகத்தான் சாமி தோணுதையா.
அப்படியா? ஏய் சட்டி, எப்படியா மனைவி
ஐயா நான் மைந்த நில தின்னு சாதோ எனக்கு இந்த மண்ணாக தோணுதையா.
போச்சுடா? அதுவும் போச்சா?
ஏப்பா அப்படி போயிட்டாங்க?
லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க இருக்கு.
கடவுளே.
ஐயா நம்ம இல்ல ஐயோ நான் என்ன சாதம் ஐயனுக்கு மண்ணாகத்தான் சாமி தெரியுதையா.
ஓஹோ
பாரியா ஏன் லைட் எல்லாம் பண்ணி விடாங்க?
தம்பி, லைட் ஆஃப் ஆயிடுச்சு பாரு, என்ன கேளு.
அந்த லைட் போட்டோம்னா ரொம்ப இருட்டா இருக்குல்ல,
ஆனா லைட்டு லைட் எரிஞ்சா ரொம்ப சவுண்ட் அதிகமா இருக்கும்.
சவுண்ட் அதிகமா இருக்குது. ஆறு மூஞ்சி தெரியலங்க, எப்படி பார்த்து பாடுறது?
எப்படி எப்படி?
சாமி,
ஆ
அன்றாட நான் குழந்தை இல்லைன்னு சொல்லி மனது ஏக்கத்தினால அன்றாட ஒரு பிடி கை சாதத்தை எடுத்து கையில வச்சா பிள்ளை இல்லாத நினைத்த சாதத்தை உண்டால் பிள்ளை இல்லா தின்னும் சாதம் எனக்கு புழுவு போல தெரியுது.
ஆ ஆஹா ஆ தெரிகிறது.
ஏங்க மைந்தன் இல்லா சாதம் உண்டா எனக்கு மண்ணு போல தெரியுது.
தேவி
அதான் மண்ணு போல தெரியுது.
கண்ணே வரணமல, பிள்ளை இல்லாத குறை ஒன்று பெருத்தது ஒரு குறை, குழந்தை இல்லாத ஒரு குறை உனக்கு.
உண்மைதான்.
அடியே கவலை வேண்டாம், இதோ நான் உனக்கு ஒரு ஆண் குழந்தையாகவும் நீ எனக்கு ஒரு பெண் குழந்தையாகவும் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்துட்டோம்.
சரி, குழந்தையாகவும்
இனி இருப்பது சில காலம்.
சரி.
அதனால இன்னும் கொஞ்ச காலம் நம்ம வாழ்க்கை கடந்தா வாழ்க்கை முடிந்து போகுது நமக்கு. அதனால நீ எனக்கு ஒரு பெண் குழந்தையாகவும் நான் உனக்கு ஒரு ஆண் குழந்தையாகவும் இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம்டி.
ஏங்க இப்படி பிள்ளை இல்லாத காரணத்தினால ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் குழந்தையா இருந்து ஊர் மக்கள் எல்லாம் பல்லு பெருத்தவங்க பல விதம் பேசுறாங்க, நாக்க பெருத்தவங்க நாலா விதமா பேசுறாங்க.
ஆ ஆ பேசுறாங்க பேசுறாங்க.
என்ன பிள்ளை இல்லாதவன் பிணத்துக்கு சமம், குழந்தை இல்லாதவன் கூட பாவிக்கு சமம்னு சொல்லி இவங்க எல்லாம் என்ன கேவலமா பேசுறாங்க.
ஆ ஆ ஆ இவங்க சரி.
ஆமா, அதனால பிள்ளை இல்லைன்னு சொல்லி இந்த பேரோடு இந்த பூவிலைகள் நான் வாழ விரும்பவில்லை.
ஆ அதனால ஆ
அதனாலே இந்த தினத்திலே உங்களிடத்தில் ஒரு வாய்வார்த்தை சொல்ல வேண்டும்.
அப்படியா? அடியே, இத்தனை நாட்களாக இந்த கணவன் நான் சொன்னா சரியென்று ஒப்புக்கொண்டாய். இன்று பதில் வார்த்தையாக நான் ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க கேளுன்னு சொல்றீங்க.
உண்மைதான்
அப்படிப்பட்ட வார்த்தை அது என்ன சொல்லு தேவி?
மன்னா. மன்னனை இப்படியே மன்னா அஞ்சன வருடியானா
தேவி ஓஹோ,
மனம் இருப்பதில்லை சாமி உலகத்தில.
அடட வரணமல, என்ன சொல்ல வர?
சொல்வதை கேளுங்க. வருடி என்று பேரோடு ஏன் வாழ வேண்டும்?
ஏ ஆயா படுத்துக்கிச்சு. ஐயோ, இடுப்பு வலிக்குதா?
ஏவா மன்னன கையில
என்னையா சொல்றா என் பொண்டாட்டி?
நான் கண்டிதவா சென்று வாரேன்.
வாழ்வியாமா தாராளமா?
ஐயன கைலங்கிரி
அப்படியா?
மன்னான சென்று வாரே.
ஓஹோ,
மன்னன கன்னிதவ நானும் செய்து வாரே.
என்ன சொல்ற?
ஆமாங்க, கைலங்கிரி போய் வாரே. ஐயன கன்னிதவ
வரணமலை
மன்னா நானும் செய்து
என்னவென்று சொல்றாய்?
ஒரு கை குழந்தை வரோ வாங்கி வாரே. கை குழந்தை வர வாங்கி வாரே.
வரம் வாங்கி வருகிறேன்.
எப்படி ஆயா? வாங்கி வாரே.
இதுவே போகுது.
எந்த நாள் குழந்தைன்னு வாழ்றது?
இருப்பா, என்ன சொல்ற?
ரைட் ரைட் பரவாயில்ல.
ஏங்க
என்னமோ என் பொண்டாட்டி இன்னைக்கு சொல்றேங்கிறா. இந்த செய்தியை கேட்கணும். என்னடி சொல்ற?
சுவாமி, இப்படியே வருடியா நான் இருப்பதில்லை உலகத்துல.
உலகத்தில யாருக்காக வாழ வேண்டும்?
நாம் யாருக்காக வாழ வேண்டும்? குழந்தை இல்லை என்ற பெயரோடு இந்த பூவுலகில் நாம் யாருக்காக வாழ வேண்டும்?
ஆ,
ஏக்கா, பிள்ளை இல்லை என்ற பெயரோடு ஏன் வாழணும்? ஏக்க படுத்துக்கிட்டு நீயும் இது பலிகள் கம்முன்னு உட்காரு.
என்ன ஆச்சரியமா இருக்குது. ஓஹோ, ஆ,
ஏங்க, அதனால இந்த தினத்திலே நான் கைலகிரி சென்று வருகிறேன். கன்னித்தவம் செய்து வருகிறேன்.
ஓஹோ,
கன்னித்தவம் செய்து அந்த கர்த்தரிடத்தில் கை குழந்தைக்கு வரமாக்கி வருகிறேன். நான் கைலங்கிரி போயிட்டு வரேன். என்ன வழி அனுப்பி வைங்க சாமி, நான் போயிட்டு வரேன்.
அப்படியா? ஏய் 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 ஏ வரணமலை டாடி, வரணமலை, ஏ வரணமலை, இங்க வா, இங்க வா.
ஏன் ஏங்க
ஏ ஏ ஏ
ஏ ஏ ஏ செல்ல.
ஏய் இங்க வா. என்ன கர்த்தரிடம் சென்று கை குழம்ப வரம் வாங்கிட்டு வரையா?
ஆ
அந்த மகேந்திரத்தை சென்று மடியேந்து வரம் கேட்கிறேன். இது வேண்டி வேடிக்கையா உள்ளது. நீ சொல்லக்கூடிய வார்த்தை ஒரே வேடிக்கையா இருக்குது. ஏண்டி ஏண்டா டேய் இங்க வா.
ஓய் ஓய்.
இப்போ ஏன் இவளுக்கும் வயசு எண்பது வயசு ஆயிடுச்சு.
ஆ ஆமாங்க, வர்ணமலைக்கு ஆ
யாருக்கு? வர்ணமலைக்கு. ஆ, அறுபதுக்கு அறுபது குறுக்கு அறுபது எண்பது ஆண்டு காலம்.
எண்பது வயசு ஆயிருச்சு.
இதுக்கு மேல் கொண்டு இவ வெள்ளிங்கிரி கைலங்கிரிக்கு சென்று அந்த கர்த்தரை பார்த்து அந்த சிவபெருமானை பார்த்து நான் கை குழம்ப வரம் வாங்கிட்டு வரேன்னு சொல்றாளே.
ஆ ஆ பத்து. ஆ
ஏண்டா இவ போனா அந்த ஈஸ்வரன் வரம் கொடுப்பாரா?
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
கொடுப்பாரா?
இவன் மூஞ்ச பாப்பாரா?
ஏன்
அதானே
ஏன்
இல்ல, என் மூஞ்சி பார்த்து நீ கல்யாணம் பண்ணலையா?
மூஞ்சா.
அறுபது வருஷம் பொழைக்கலையா?
அட நான்
ஆ ஆ
தக்க எனக்கு என்ன குறை?
இவன் மூஞ்சா, இவன் மூஞ்சி முகரி பார்த்தா இல்ல அந்த பரம கடவுளை தான் உன்னை கண்ணெடுத்து.
நாலு புருஷனை கட்டுவேன் நாளைக்கு கூட. நீ பேச கம்மு.
ஏன் பறக்க மாட்டான்?
என்னவாமா?
ஒண்ணு ரெண்டு சோடா பொடி கிடக்கும் போது பரமங்களுக்கு பரம.
ஆ
ராஜாமிருப்பா இல்ல இவளை பார்த்து அந்த
சரி சரி.
ஆ லைட் வேஸ்ட் அடிச்சு விடு லைட்டு.
ஈச மனம்தான் இறங்குவாரா? சொல்லு பார்க்கலாம். அட நல்லவ போனா அந்த சிவபெருமா வரம் கொடுப்பாரு.
சரி,
ஏண்டி நீ போனா கொடுப்பாங்களா?
ஏப்பா செட்டியாரா,
ஏங்க
யா இந்த இந்த அம்மாக்கு என்னது?
யோ செட்டியாரா, ஏன் மத்தொருத்தர் சொன்னா கூட பொண்டாட்டி நீ எப்படி பேசுனா எப்படி?
ஏப்பா என் மனைவி வரணமலை பத்தினி பதவிரதி உத்தம் என்று பேர் கொண்டவன்.
ஆமா.
இவ இவ அப்படிப்பட்ட எனக்கு வாக்கு வாக்குப்பட்டிருக்கிறான்.
சரி,
இவளை பத்தி நான் சொல்றேன், நீ கேளுற.
வேணா கேக்குறேன் கேக்குறேன்.
பத்தினி பதவி தான்
அப்ப நான் நல்லவ கிடையாது.
ஆமா
அப்படின்னா அப்புறம் ஏதோ இருக்குதுடா.
கேளுக்கோங்க, என் புருஷனே என்னை பத்தி நல்லவன்னு சொல்றாரு.
அட உன்னை பத்தி நான் எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ.
இந்த அறுபது வருஷமா இவளை கட்டிட்டு பொழப்புத்தனம் பண்ணேன், எனக்கு மட்டும் தானே தெரியும், உங்களுக்கும் தெரியணும்ல.
தெரியும். ஆமா.
இவளை எப்படிப்பட்டவளை நான் சொல்றேன், நீ கேள்றி.
ஆ.
ஏங்க நான் கையில வரத்துக்கு போன நேரமா போச்சு.
ஏ,
என்ன அப்படி
ஏய் நில்லு, நான் சொல்றது கேளுடி.
எரி காயலாங்கடைக்கு அப்புறமேட்டு போவேன். காயலாங்கடைக்கு போறவளாமா?
அடிய செய்த பாவம் எங்கிருக்க
பாலா
ஈசவர தருவாரா?
அவன் போக்கஸ் அவன் போக்கஸ் லைட் போட்டு ஆடிச்சு விடு ஒயர்த்தா இவருக்கு இங்கே இங்கே ஒயர்த்து மட்டும் ஆடிச்சு விடு கால்நேரத்தை
அடிய செய்த பாவம் அடிய எங்கிருக்க
ஏ வார ஆபீஸ்ல
அந்த ஈசவரம் தருவாரா?
வேறு అదే అబ్బాయి ఇక్కడ.
இதே போய்
ஏன் லைட் ஆன் பண்ணாங்க? ரொம்ப இருட்டா இருக்கு.
అలా பார சொன்னான்.
பாரா பாரா செக் பண்ண ஆரிச்சு மாட்டாங்க. கூட்ட போனாங்க, போ கூட்டிட்டு போ. லைட் வர
அந்த குழந்தை வர தருவாரா? அந்த ஒன்னான சிவபெருமா
ஏங்க எனக்கு குழந்தை தர மாட்டாரா?
உனக்கு குழந்தை வர தருவாரடி.
நான் பொம்பளை கிடையாது.
அந்த சிவபெருமா மனமிறங்கி
இதெல்லாம் பொம்பளைங்களே தெரியாத புருஷன் பேசுறாங்க.
உனக்கு ஒரு மைந்தன் வரும் வரணமலா தருவாரா? அடியே வரணமல, ஏண்டி
ஏங்க
நல்லவங்க சென்றா
லைட்டா பண்ணி போட்டாங்க பாருங்க.
நல்லவங்க சென்றா அந்த பரமேஸ்வரன் வரம் கொடுப்பாரு. நல்ல பொண்ணுக்கு நல்ல பெண்மணிக்கு வரம் சிவபெருமான் கொடுப்பாரு.
ஓ நல்லவங்க போனா சரி,
நல்லவங்க போனா கொடுப்பாங்க. ஏண்டி நீ போனா கொடுப்பாங்களா?
அப்ப நான் நல்லவ கிடையாதா?
ஏண்டி நீ பாவம் செஞ்சு விடு.
யாரு நானா? ஏக்கா நான் பாவம் செஞ்சவளா? என்ன பார்த்தா தெரியுதா?
எப்படி
நீ நீ பேசுறதுக்க மட்டும் நீ தான் எதிரி இந்த ஊர்ல.
கொடுக்க நீ பாப்ப. ஏய் நல்லவங்க போனா கொடுப்பாங்க, நீ பாவம் பண்ண போனா எந்த பரம கடவுள் உனக்கு குழந்தை வரம் தருவாங்க?
சரி ஏங்க நல்லவங்க போனா கொடுப்பாங்கன்னா அப்ப நான் நல்லவ கிடையாது. ஏங்க நான் நல்லவ கிடையாதா? உங்க வீட்டுக்காரரே என்ன இப்படி கேவலமா பேசுனா அப்புறம் ஊர் பொம்பளைங்க ஏன் பேச மாட்டாங்க?
பேசுவாங்க, என்னன்னு தெரியலையே.
எப்படி
ரெண்டு பேர்த்தையும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் செக்கப் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா. ஏமா எண்பது வயசுல.
கூட்டி போய் ஆஸ்பத்திரி கூட்டி போனா என்ன பண்றது?
டாக்டர் வெளியில முடிச்சுவாரு.
நீங்க சொல்றது கரெக்ட்.
சத்துல இருக்கும்போது ஆஸ்பத்திரி கூட்டி
ஆமா, ரெண்டு பேரும் செக்கப் பண்ணணும். டேய், நீங்க என்ன பாவம் செஞ்சீங்க தெரியுமா?
பாவம் செஞ்சேன் பாவம் செஞ்சேன்னு சொல்றீங்களே, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சு. எப்படிக்கா நானும் தெரிஞ்சுக்குவேன். நானும் பொம்பளை தானே.
இவ என்ன பாவம் செஞ்சான்னு தெரியுமா? அடியே அடியே, பிள்ளை பால் கேட்டவர்க்கு தண்ணி பால் கொடுத்தவடியா நீ தாண்டி.
யாரு நானு?
அடியே பிள்ளை பாலு அடியே கேட்டவர்க்கு அடி தண்ணி பாலு கொடுத்தவடி நீ தாண்டி வரணமலை.
யாரு நானு? கேட்டவருக்கு
அடியே வரணமலை, என் மனைவி என் மனைவி நல்லவனா? டேய், ஏண்டா துஷ்ட பயலே, இங்க வாடா இங்க.
லைட் ரிப்பேர் ஆகி போச்சு போயிடும்.
என்ன புடுங்கிட்டியா?
அங்க புடுங்கிருச்சு.
புடுங்கிச்சா? பத்த வை.
அங்க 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 வயித்தால புடுங்கிருச்சு.
டீக்குன்னு குடிக்கிறதாக்கா காசு கோமாளி கொடுத்துருக்குற நீ.
டாடா, என் மனைவி பத்தி சொல்றேன் கேளு.
ஓ ஆ
ஏண்டா இவன் ஒரு தாய்மாருங்க பத்து மாதம் முன்னூறு நாள் தவமா தவம் இருந்து ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க.
ஆமா
சரி.
ஆமா சாமி.
அந்த குழந்தைய வளர்த்துறதுக்கு படாத பாடுபடணும்.
ஆமாங்க.
என்ன அப்படிப்பட்ட ஒரு தாய் தாய் குலமாகப்பட்ட ஒரு பெண்ணு தான் குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு வந்தா எப்படி?
ஆமா. பெண்ணு ஆ பால் வாங்குறது வந்தா
ஆமா, பிள்ளை பால் கேட்டவங்களுக்கு இந்த தண்ணி
ஆ
அக்கா நான் கலப்பணும்
பால் கலந்து கொடுத்த சண்டால பாவி.
வேற அந்த அக்கா இல்லைன்னு சொல்லு.
நிறைய வச்சிருக்கிறீங்க.
பால் கேட்டதுக்கா
தண்ணி பால் கலந்து கொடுத்தவடா.
ஏக்கா ஏக்கா நான் அப்படி பண்ண நான் பண்ணுவேனா?
தண்ணி பாலுமே கொடுக்கலாமா நீங்க?
ஏக்கா நீங்களே சொன்ன அப்படி பண்ணுவேனாக்கா?
பின்ன என்னதான் பண்ண அதான் சொல்ல.
அம்மா, பிள்ளைப்பால் கேட்டவருக்கு நான் பிள்ளைப்பால் எப்படி கொடுத்தேன்னு கேளு.
எப்படி?
அம்மா, தண்ணி பால்
ஆ
கேளுங்க
கலந்தேன்.
ஆ
ஓகியத்தை
ஏன் கலந்த, எதனால கேளு.
எதனால?
நம்ம வீட்டுல இந்த காவிரி பூ பட்டினத்திலே செட்டியார் வம்சத்திலே பெரிய வீடு யார் வீடு?
யார் வீடு? உங்க வீடு.
நம்ம வீடு.
ஆ சரி, நம்ம வீடு தான்.
ஆமா, சொத்து சுகத்துல எந்த ஒரு குறையுமே கிடையாது.
அது தெரிஞ்சு போலத்தானே.
நம்ம வீட்டுல ஆடு மாடு பண்ணையெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமா,
அப்படி இருக்க ஊர் மக்கள் எல்லாம் எங்க வருவாங்க? அன்றாட பால் வாங்க குழந்தைக்கு நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க.
நம்ம வீட்டுக்கு தான் வராங்க.
அன்றாட வரும் பொழுது அவங்கள அன்றாடம் இல்லன்னு சொல்லாம அன்னைக்கு அன்னைக்கு பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும்.
கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? அப்போ அதாவது அன்றாட மாடு பாட்டு பால் அதிகமா கறக்குமா, இல்ல நாளுக்கு நாள் பால் குறைஞ்சிட்டு போகுமா?
ஆ
மடியில
குறையும்.
குறைச்சிக்கிட்டே தான் வரும்.
குறைஞ்சிட்டு போகும்.
ஆமா,
அன்னைக்கு நாளைக்கு வந்து யாருக்கோ குழந்தைக்கு பால் இல்லைன்னு சொன்னா அந்த பொம்பளைக்கு என்ன சொல்லுவாங்க?
சொன்னா
பாத்தி அந்த வர்ணமலை இவெல்லாம் ஒரு நல்ல பொம்பளையா, இவளுக்கு ஒரு பிள்ளை பத்திருந்தா அந்த பிள்ளையோட அருமை தெரியும்.
போனோம். ஆ தெரியும்.
பேசுவாங்க பேச மாட்டாங்களா? பல்லு பருத்தவங்க பல விதம் பேசுவாங்க, நாக்கு பருத்தவங்க நாலு விதமா பேசுவாங்க.
பேசுவாங்க பேசுவாங்க.
இந்த பொம்பளைக்கு ஒரு வருடின்றனால பிள்ளையோட அருமை தெரியாம போச்சு, இவளெல்லாம் இப்போ நல்லவளா அப்படின்னு சொல்ல கேவலமா பேசுவாங்க.
ஆ பேசுவாங்க.
அதனால அந்த பிள்ளை பால் கேட்டாங்கல்ல, எல்லாருக்கும் இல்லாங்கிற அளவுக்கு பால் கொடுக்கணும்.
ஆ ஆமா,
கேளுங்க,
பால் கொடுக்கணும்.
எல்லாருக்கும் இல்லைன்னு சொன்னா பால் ஊத்தணும்.
ஓகியத்தை கேளுங்க.
பால் ஊத்தணும்.
அதனால ஒரு ஒரு லிட்டர் பால்ல ஒரு ஆறு லிட்டர் தண்ணி கலந்தேன்.
சண்டால பாவி.
ஏலா ஏய் ஏலா முண்டா பாரு, ஒரு லிட்டர் பால்ல ஆறு லிட்டர் தண்ணி கலந்துருக்குறான்.
குடிச்சு போட்டு
ஏன்னு கேளுடி.
ஏ அதை குடிச்சா அந்த பிள்ளைக்கு வயிற்றால போவாதே.
ஏய் அப்படி கிடையாது, நீ கமெண்ட் பேசக்கூடாது.
ஆ
அதாவது உதாரணமா சொன்னோம்னா ஒரு லிட்டர் பால் உங்க ஊர்ல எவ்வளவு?
ஆ எங்க எங்க ஊர்ல பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஆறு லிட்டர் தண்ணி கலக்கினா எத்தனை ஆச்சு?
ம் சரி, இருபது ரூபான்னு வைங்க ஐயா.
சரி இருபது ரூபா.
ஆ ஆ ஏழு ரெண்டு பதினாலு.
ஆறு லிட்டர் தண்ணி கலக்கினா மொத்தம் எத்தனை? ஏழு லிட்டர். ஏழு ரெண்டு அறுபது. நமக்கு எவ்வளவு லாபம்? நூத்தி இருபது ரூபா லாபம். இருபது ரூபா தான் நம்ம போடுறோம், ஆனா நூத்தி இருபது ரூபா நமக்கு லாபம். காசுக்கு காசு வந்துருச்சு.
ஆமா,
ஊருக்காருக்கிட்ட பால் இல்லைன்னு சொல்றது பேச்சுக்கு பேச்சும் இல்ல, பேருக்கு நல்ல பேருக்கு நல்ல பேரு கிடைச்சிருச்சு.
ஐயோ ஆ காசு வந்துருச்சு.
நமக்கு காசு காசு வந்துருச்சு, வருமானத்துக்கு வருமானம் வந்துருச்சு.
ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை காசு வேணுமா வேண்டாமா?
போறதா? ஆமா,
அதனால இப்ப இருந்தே நான் சேமிச்சு வைக்கிறேன். இந்த மனசெல்லாம் துப்பது போல ஒண்ணுமே தெரியாதக்கா.
சாமி மாடு.
தின்னுபுட்டு தின்னுபுட்டு சாமி பெருமா கோயில் சாமி மாடாட்ட வீட்டுல இருந்து படுத்து கிடக்குது. இந்த மனசுக்கு என்ன தெரியும்?
என்னடி என்ன சொன்னா? என்னடா சொன்னா?
சாமி மாடாட்ட படுத்துருக்கிற மனுஷங்களுக்கு என்னங்க தெரியும்?
ஆ உங்களுக்கு என்ன தெரியுதுங்கிற?
ஓங்க அப்படின்னு ஒரே புள்ள அழுத்தி விடுவோம் அப்படியே.
ஏங்க அப்புறம் வேற என்ன பண்ணாங்க?
ஏ இது மட்டுமாடா, பிள்ளை பால் கேட்டவங்களுக்கு தண்ணி பால் கலந்து கொடுத்து உண்மையை சொல்லிட்டாளா?
ஆ ஆ சொல்லிடுச்சு. ஆ ஆ ஆ என்னங்க பண்ணாங்க?
அது மட்டும் பண்ணாளா? இவன் என்னென்ன பண்ண தெரியுமா? அடியே
ஓ
குறை சொல்றது கைலங்கிரி போய் பிள்ளை வாரம் வாங்கிட்டு வருவேன். அந்த மனசை விட மாட்டேங்குது.
அடி ஆண்டி அடித்தவடியா, நீ அகமானம் செய்தவடியா,
யாரு நானா?
அடி பிச்சைக்குத்தான் இவதான் வரணுமல.
இந்தம்மா
அட வந்து வந்து
சொல்றேன் சொல்றேன்.
இவ பின்ன வர வரணமல சொன்னவடா.
பின்ன பின்ன
யாரு நானா?
ஆமா ஆமா, பேசாத இருக்கிற அப்படியே.
ஏன் இப்படி தான் பேசுறேன்? பேசாத.
ஏய்
சப்போர்ட் பண்றேன். ஏன்னா பிச்சைக்காரியா பின்ன வர சொல்ற?
இவ ஒண்ணு ரெண்டு பாவம் செஞ்சா ஓராயிரம் பாவம் செஞ்சா.
யார் இவ? இந்தம்மா
ஆமாடா
யாரு நானா?
ஆமாடிங்கிற. ஏய்
நிறுத்துப்பா, நிறுத்து.
ஏய் இவ
ஏன் நல்ல நல்ல பொம்பளை நடந்த சுத்த சில்லறையா இருப்பாள் அடுக்குது.
ஏய் அந்த மனுஷனுக்கு என்ன பொழைக்க தெரியாத மனுஷன் அந்த மனசெல்லாம்.
ஏய் இவ ஏய் உன் பேச வாய் துறக்க.
நீ பேசாத ஏய் சொல்லி பேசாத.
டேய் என்னடா வாய் பேசுறான்?
ஏன் உங்க குடும்ப பிரச்சனை, ஏன் உங்க குடும்ப பிரச்சனை வந்து நான் மாதிரி முடிக்கிறேன்.
என்னடா டேய் என்னடா கூட கூட பேசிட்டு இருக்கா? வாங்க. இவன் ஆண்டி அடிச்சவன் அகுமானம் செஞ்சவன் பிச்சைக்குன்னு வந்தவங்கள பின்ன வர சொன்ன பாவிடாவ
சரி,
யாரு நானா?
இவதான்.
நான் சொல்வேனா?
ஏன் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போட்டீங்கன்னா அவன் பாட்டு பிச்சைக்காரன் போயிடுவான்.
நான் சொல்லுவேனா? எங்க அக்கா சொல்லி சொல்ல மாட்டேன்.
என்னன்னு இது ஒன்னா நம்பர் பைத்தியக்காரிமா சொன்னாலும் சொல்லியிருப்பான்.
அடியே அம்மா, பிச்சைக்கு வந்தவங்களை ஏன் பின்ன வர சொன்னு கேளு.
ஓ எதனால?
கண்ணம்மா, ஒரு நல்லது கெட்டதுக்கு போவோம்.
ஓ ஆமா ஆமா சரி,
எப்படியா ஒரு வீட்டுக்காரர் வியாபாரத்துக்கு போவாரு. வீட்டுக்கு முன்னாடி தட்டு எடுத்துறது அம்மா சாமி பிச்சை அபசகரம் முடிச்ச மாதிரி நின்னா நம்ம கோவம் வருமா வராதா ஒரு வியாபாரத்துக்கு போகும்போது?
ஆமா ஆமா
அதனால பிச்சைக்கு வந்தவங்க வந்தவங்களே இந்த வழியே வராதீங்க, பின்வாசல் வழியா.
ஆ ஆ பின்னாடி வா.
பிச்சைக்கு வந்தவங்கள பின்னவா.
சுத்திக்கிட்டு அப்படி வான்னு தான் சொன்னேன்.
அது பின்னாடி இப்படி சுத்திக்கிட்டு வா. ஆ ஆ
அப்படி என்ன சொல்லுவாங்க பிச்சைக்காரன்? பிச்சைக்கு வந்தவன் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வருவான்.
வருவான்.
அப்படி வரும் பொழுது நான் முன் வாசல் இருந்து பின் வாசல் வழியா வேகமா போய் அந்த பக்கம் தாப்பால் போட்டுருவேன்.
அப்புறம் சாப்பாடு போட்டு அவனுக்கு எப்படி நீ பிச்சை போட முடியும்?
அந்த பக்கம் வந்து அவன் போயிடுவான். ஏன்னு கேளு.
எதனால?
ஏக்கா, எங்க நாங்க இருக்கிறது ரெண்டு பேரு. ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் போட்டா போதும் சோறு.
ஆமா.
இல்லையா? ஒரு கிளாஸ் போட்டோம்னா மூணு நேரம் கூட தின்னுக்குவோம்.
ஆ
சோறு அரிசி மிச்சமாகும்.
ஆ
சோறு மிச்சமானா நான் நைட் வச்சு தின்னுக்குவோம்.
ஆ
பிச்சைக்காரங்களுக்கு சோறு போட்டா அந்த சோறு நாளைக்கு யாருக்கு சாம்பாரிச்சு கொடுப்பா சார்? அது நெல் எவ்வளவு ரேட்டு, நீ காசு என்ன, எனக்கு அரிசி என்ன விலை, கேஸ் என்ன விற்கிறது, குக்கர் என்ன விற்குது.
கேஸ் எங்க அப்பா.
அதனால இப்ப இருந்தே நாளைக்கு குழந்தை பிறந்தான்னு சொல்லி காசு மிச்சம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ
ஆண்டி அடிச்சானா ஆண்டி அவமானம் பண்ணனா வீதி வழியா சங்கூதிட்டு சேவன் அடிச்சுட்டு வீதி வழியா போனாங்க.
போனாங்க.
எனக்கு பிடிக்கல, அபசகுனமா இருந்தது.
ஆ ஆ
நானால அடிக்கிறேன். என் வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு பிடிச்சி அடிச்சு அடிக்க சொன்னேன். நான் அடிக்கல.
நீ எப்பேற்பட்டவனு இப்ப தாண்டி எங்களுக்கு தெரியுது.
பாவம் செஞ்சவடா டேய். டேய் இவன் அது மட்டும் இல்லடா.
ஓ
ஆ
ஓ
டேய் ஒரு இல்லாத கேட்கறவங்களுக்கு இருக்கிறவங்க பணம் உதவி செய்வாங்க, ஒரு உதவி செய்வாங்க.
ஆமாங்க, செய்வாங்க,
ஏன்டா இருக்கிற வீட்டுல இருக்கிறவங்க இல்லாதவங்க உதவி பண்ணணும்.
கொடுக்கணும்.
அதான் நம்ம வீட்டுல என்ன இருக்குது? அதான் மோர் வித்த காசு மோடி விட்டு கிடக்குது, தயிர் வித்த காசு
ஆமாங்க, குட்டி போட்டு ஐம்பதனாயிரம் ஆகி போச்சு.
வட்டி மேல வட்டி, வட்டிக்கு குட்டி வட்டி, குட்டி வட்டிக்கு மேல் வட்டி இப்படின்னு சொல்லி ஐம்பதாயிரம் வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்கிட்ட வட்டி கொரோனா வந்து நின்று போச்சா.
ஆ
அப்புறம் அதுக்கு மேல ஒரு ஆறு மாசம் தள்ளி போச்சு.
ஆ ஐயோ
அப்படியே ஒரு லட்சம் மாறிச்சு. அம்மா மவராசி கும்பிடுற கும்பிடுற அம்மா மவராசி. அம்மா மவராசி அந்த ஒரு லட்சத்தோட காசு பணம் கேட்டாங்கல்ல, இதுக்கு மேல என்னால தர முடியல.
ஆ ஆ என்ன பண்ணுச்சு?
அம்மா என்ன பண்ணாங்க, என் வீடு என் காடு எல்லாத்தையும் பட்டா கிட்டா எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க.
ஆ ஆ வாங்கிருச்சு.
வாங்கிட்டாங்க எல்லாத்தையும் வாங்கிட்டாங்களா.
ஆ ஆ
என் பொண்டாட்டி பாக்குற வரைக்கும் பார்த்தா எப்படி, என் பொண்டாட்டி பாக்குற வரைக்கும் பார்த்தா வீடு கரை எல்லாத்தையும் நீ கொடுத்து விட்ட, நீ தெருவுல நின்னுட்டு இருக்கிற.
பார்த்து ஆ ஆ கொடுத்து போட்டா. ஆ பார்த்துட்டு
என் பொண்டாட்டி பாக்குற வரைக்கும் பார்த்துட்டு ஐஸ்கார கூட ஓடி போயிட்டான்.
இந்த அம்மா
இந்த அம்மா எல்லாத்தையும் வாங்கிருச்சு.
எல்லாத்தையும் வாங்கிருச்சு.
நான் போடுற நான் கட்டுற கோமணம் வரைக்கும், நான் கட்டுற கோமண துணி வரைக்கும் எல்லாத்தையும் வாங்கிருச்சு.
ஆ இந்த அம்மா மகராசி.
அந்த அம்மா தான் மவராசி.
ஆ கும்பிடு கும்பிடு கும்பிடு.
ஓயா புண்டமாலம் அம்மா மவராசி.
ஏ யாரடா திட்டுற?
உன்னடா எல்லாத்தையும் வாங்கிருச்சா, நல்லா தெருவுல போயிருச்சு.
ஆ ஆ ஆ ஆ எங்க இருக்கிற?
என் பொண்டாட்டி ஐஸ்காரோட போயிட்டா. இப்ப நான் வீட்டுக்கு போறேன்னா எங்க போறேன்?
ஆ
நான் மறுபடியும் இன்னொரு பக்கம் வாங்கி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினா கந்துக்காரன் கிட்ட, அவன் கந்துக்காரன் கட்டினா பார்த்தா போதும், எங்கடா கந்து வட்டி அப்படின்னு கேட்கறதுனால நான் வீட்டுக்கு போறதில்ல, காட்டுக்கு போறதில்ல, நடுத்தரத்துல முள்ளு காட்டுக்குள்ள படுத்துட்டு திருச்சி டெய்லி எந்திரிச்சு வர்ற கூத்துக்கு.
சரி. ஆ ஆ ஆ ஆ
இவனால
இவனால என் குடும்பமே போயிருச்சுடா.
நல்லா இருப்பல.
இவன் நாசமா போயிருவான், இவன் புழுவு பிடிச்சு போயிருவான், இவன் அழிஞ்சு போயிருவான், இவன் நடுத்தரத்துல போயிருவான், இவன் கருவுல பிள்ளையே பிறக்காது, நாசமா தானே போவான்.
ஆ அழிஞ்சு போயிருவோம். ஆ
அவன் முதலி பாரு எப்படி இருக்குதுன்னு.
போ தம்பி போ.
வாயா மறந்தாச்சு.
டேய்
இப்பதானே தெரியுது.
எப்படா நேத்து வட்டிக்கு மூவாயிரம் ரூபாய் கேட்டது வேணுமா?
ஐயோ, எனக்கு வட்டியும் வேண்டாம், எனக்கு பணமும் வேண்டாம் ஐயா.
கொள்ளக்காரர் கொடு.
மாமா, கொள்ளக்கார மாமா, அம்மாட்ட வட்டிக்கு பணம் வாங்குறீங்க?
நான் வாங்கி என்னப்பா பண்ண போறேன்?
அதான் சாமியாராட்டு இருக்கிறேன்.
என்ன இப்படிப்பட்ட இவ செஞ்சவளுக்கு அந்த சிவபெருமான் குழந்தை வரம் கொடுப்பாரா?
கொடுக்கவே மாட்டாங்க.
கொடுப்பாராயா? கொடுப்பாருங்களா? பாவம் பண்ணவங்க யாராயா கொடுப்பாங்க? கொடுப்பாங்க உனக்கு பாப்ப.
அதனால
அதனால நீ ஒண்ணு ரெண்டு பாவம் ஓராயிரம் பாவம் செஞ்சவன்
பாவம் செஞ்சவங்களுக்கு கைலங்கிரியில் இடம் கிடையாது.
செஞ்சவன்.
கிடையாதுடி.
அதனால நான் போக வேணான்றீங்க.
ஆமா,
நீங்க எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் சரி, இன்னைக்கு நான் கைலங்கிரி போறது போறதுதான், அந்த ஈசனை பாக்குறது பாக்குறதுதான், அங்க போய் வரத்த வாங்குறது வாங்குறதுதான்.
என்ன பண்றது? ஓஹோ, ஆஹா, ஏய் ஏய் ஏய்
பிள்ளை
நீ காயலாங்கடைக்கு அப்புறமேட்டு போவா.
வாடிங்க. ஏய் காயலாங்கடலடா, கைலங்கிரிக்கு.
காயலாங்கடைக்கு,
வாயெல்லாம் கிடைக்க போறேன்.
அட கைலங்கிரி போலாம் போலாம்.
சரி, இப்ப முடிவா உனக்கு குழந்தை வேணும், இவ்வளவுதானே ஆசை?
எனக்கு குழந்தை வேண்டும்.
குழந்தை தரேன்.
அது எப்படிங்க
இத்தனை வருஷம் தராம இப்ப தரீங்களா?
சாமி?
இல்லையப்பா, குழந்தை ரெடி பண்றேன்.
இத்தனை வருஷமா குழந்தை.